பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஜெபம் செய்வோம். எல்லா துதிகளுக்கும் பாத்திரமாய் இருக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். நீர் கொடுத்த நம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கும் பொழுது என் மூலமாய் எங்களுக்காக பேசும் சுவாமி. என்னோடு இணைந்து இந்த தியானத்தை பங்கு கொள்கிற ஒவ்வொருவரையும் நீர் சந்திப்பீராக. எந்த சூழல், எந்த நிலையிலிருந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். அவர்களோடு நீங்கள் பேசுங்க. அவங்களாம் உம்முடைய பிள்ளைங்க தான். உம்மை வாஞ்சையோடு தேடுகிறவர்கள், எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறவர்கள். அவர்களுடைய பலவீனத்தில் உம்முடைய பலன் பரிபூர்ணமாக விளங்கட்டும். உம்முடைய வார்த்தைகளை இப்போ கேட்கும் போதே அவங்களோட பேசுங்க. ஒரு சமாதானத்தை நீங்கள் தாங்க. இன்று நீங்கள் உம்முடைய பிள்ளைகளை ரட்சித்தரணும், மீட்டுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் சுபின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி கிறிஸ்துவ கீர்த்தனை நூற்றி இரண்டாவது கீர்த்தனை, தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே என்ற பாடலை இணைந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே, தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே, கணனேய
மாற்றவாரும் தூய ஆவியே, தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே, கணனேய மேவியே, கணனேய மேவியே, கணனேய மேவியே, கணனேய
மேவியே, கணனேய மேவியே, கணனேய மேவியே, கணனேய மேவியே, மாய பாச தழுந்தி வாடி மாலும் சாவிதா,
மேவியே, மாய பாச தாழுந்தி வாடி மாலும் சாவிதா,
மாய பாச தழுந்தி வாடி மாலும் சாவிதால் மிக மாயோ பாவினான், மிக மாயும் பாவினான், மிக மாயும் பாவினான், மிக மாயும் பாவினான். தீமை செய்ய நாடுதென்ற திருக்கு நெஞ்சமே, தீமை செய்ய நாடுதென்ற திருக்கு நெஞ்சமே, மருள் தீர்க்கும் தஞ்சமே, மருள் தீர்க்கும் தஞ்சமே, மருள் தீர்க்கும் தஞ்சமே, மருள் தீர்க்கும் தஞ்சமே. பரத்தை நோக்க மனமற்றேனே பதடி தானையா, பரத்தை நோக்க மனமற்றேனே பதடி தானையா, ஒரு பாவி நானையா, ஒரு பாவி நானையா, ஒரு பாவி நானையா, ஒரு பாவி நானையா. தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே, தீய மனதை மாற்றவாரும் தூய ஆவியே, கணநேய மேவியே, கணநேய மேவியே, கணநேய மேவியே, கணநேய
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு காத்திரு என்று இந்த வசனத்தில் இருமுறை வருகிறது. கர்த்தருக்கு காத்திரு, ட்ரஸ்ட் ஃபார் the Lord. ஆண்டவருடைய சமூகத்தில் நம்பிக்கையோடு காத்திருங்கள், எதிர்பார்ப்போடு காத்திருங்கள், விசுவாசத்தோடு காத்திருங்கள். கர்த்தருக்கு காத்திரு. ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும். என் அன்பு சகோதர சகோதரி, காத்திருக்கிறது பதட்டத்தை உண்டாக்குகிறது, பொறுமை இழக்க செய்கிறது. காத்திருக்கிறது நம்முடைய இருதயத்தை சோர்வடைய செய்யும். பல நேரங்களில் நம்முடைய சரீரம் கூட பலவீனமாயிடும். காத்திருத்தல் என்பது பொறுமையை இழந்துடும். எல்லாவற்றிலும் அவசரம், துரிதமாய், உடனுடனே உடனுடனே எனக்கு கிடைத்து விட வேண்டும். படிப்பு முடிச்சிடணும், வேலை உடனே கிடைச்சிடணும், உடனே ப்ரமோஷன், உடனே ஒரு வீட்டை கட்டிட்டோம் வாங்கிடணும், உடனே உடனே என்ற ஒரு காரியம் மிக நம்மை துரிதமாக்கி அநேகர் இக்கட்டில் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில் நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பொறுமை இல்லாததுனால தான் கிடைக்க வேண்டிய நன்மையை விட்டுட்டீங்க. பொறுமையை இழந்ததுனால உறவை விட்டுட்டீங்க. பொறுமை இழந்து நிதானிக்காததுனால தான் அவசரப்பட்டு தவறு செய்துட்டோம், மீறுதல்களை செய்துட்டோம். நம்ம அறியாமலேயே பல காரியங்களுக்கு அடிமைகளாய் மாறிப்போம். சிறு பிள்ளைகள் முதல் பெரியோர் மட்டும், விசுவாசிகளை தொடர்ந்து ஊழியர்கள் மட்டும் பொறுமை இல்லை. பொறுமை அவசியம் என்பதை சங்கீதக்காரன் தெளிவுபடுத்துகிறார். பொறுமையா இருங்க, காத்திருங்கள், நடக்கும். கர்த்தருக்கு காத்திரு.
கர்த்தருக்கு காத்திருக்கும் போது நம்முடைய இருதயம் செம்மைப்படும். இருதயம் திருக்குள்ளதும் கேடுகள் நிறைந்த இருதயம். இருதயத்து இருதயம் மிக வேகமாக நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகளை இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு அடிமைகளாக்கி விடுகிறது. இந்த இருதயத்தில் ஆண்டவரை தவிர்த்து உலகம் ஆளுகை செய்கிறதாக மாறிப்போகிறது. உலகத்தை ஆளுகின்ற சத்துரு பிசாசானவன் நம்முடைய இருதயத்தை கெடுத்து கொண்டே இருக்கிறான். ஆகவே தான் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திராதபடிக்கு, பொறுமையாக இராதபடிக்கு, ஆண்டவர் மேல நம்பிக்கை விசுவாசம் இல்லாதபடிக்கு வழி தவறி போக வைக்கிறான். ஆண்டவருடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை, திட நம்பிக்கையாய் திடனாய் இருக்க வேண்டியவர்கள், நம்பிக்கையோடு இருக்க வேண்டியவர்கள், எதிர்பார்ப்போடு காத்திருக்க வேண்டியவர்கள் இல்லை. வேதம் பல அனுபவங்களை, உதாரணங்களை நமக்கு வைத்திருக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் ஏவாளை சர்ப்பமானது சந்திக்கிறது. சர்ப்பத்தின் ரூபத்தில் வந்த சத்ரு பிசாசானவன் ஏவாளை நோடு ஒரு சம்பாஷணை வைக்கிறான். ஆண்டவருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் உறவாடுகிறவர்கள், உரையாடுகிறவர்கள், சந்தோஷமா நிம்மதியா ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற ஆதாம் ஏவாள் ஏவாளை சந்தித்து நீங்களும் தேவர்களைப் போல மாறலாம். ஒவ்வொரு மனுஷனையும் ஆதாம் ஏவாள் என்ற ஆதி மனுஷனை ஆண்டவர் தன்னுடைய சாயல்ல உருவாக்கினார். அவனுடைய நாசில ஜீவ சுவாசத்தை, தன்னுடைய சுவாசத்தை அவனுக்குள்ள வைத்திருக்கிறார். ஒவ்வொரு அந்த ஆதி மனுஷன், ஆதியில ஆண்டவர் மனுஷனை தன் அவருடைய சாயல், அவருடைய சுவாசம் அவனுக்குள்ள வைத்தார். ஒவ்வொரு நாளின் மாலை வேளையில அவனை சந்தித்து விசாரித்து அவர்களோடு நேரத்தை செலவிடுகிறவர்.
அவருடைய இருதயத்தை கெடுத்து ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையில நம்பிக்கை குலைச்சல், அந்த விசுவாச குலைச்சல், தவறான காரியங்கள். அவர்கள் ஏற்கனவே தேவர்கள், தேவர்களைப் போல ஆண்டவர் பார்க்கிறார். ஆனால் பிசாசானவன் சர்ப்பத்தின் ரூபத்தில் நீங்களும் தேவனைப் போல மாறலாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இப்படிப்பட்ட ஒரு ஃபால்ஸ் ஹோப்ஸ் கொடுக்கிறவங்க தான் பெருகி இருக்கிறார்கள். அதிலும் கிறிஸ்துவத்தில் பெருகிட்டாங்க. குறை இல்லாமல் இருக்கலாம், வியாதி இல்லாமல் இருக்கலாம், கடன் இல்லாமல் இருக்கலாம். உங்களை ஆண்டவர் உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார், இன்னும் ஆசீர்வாதம், பணம் உன்னை தேடி வரும், உன் பேங்க்கில் பணம் வந்துடும், வேற யாருன்னா ஒருத்தர் வந்து உன் கடனை அடைப்பார். இப்படியெல்லாம் சொல்லுகிற பொழுது கூட்டம் கூட்டமாய் மக்கள் வழி தவறி போகிறார்கள். இந்த கால வேளையில் என் அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டவரோடு தான் பேசினுக்கிறார். கர்த்தருக்கு காத்திரு. ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற ஒரு அனுபவம் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடப்படுத்துவார். அவருடைய வார்த்தையில நிற்பதற்கு, அவர் வார்த்தையில வாழ்வதற்காக. சங்கீதம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம் சொல்கிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று கொடு. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் உடைந்த உள்ளத்தோடு இருதயத்தோடு கலங்கி இருக்கிறீர்களா? கவலையோடு இருக்கிறீர்களா? நீங்கள் விரும்பின காரியங்கள், எதிர்பார்த்த காரியங்கள்லாம் இன்னும் நடக்கலையே என்று ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிறீர்களா? ஆண்டவர் இன்று உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய், உன் சமீபமாய் ஆண்டவர் இருக்கிறார். சோர்ந்து போகாத. அவருக்கு தெரியும், உன்னுடைய உடைந்த உள்ளத்தை பார்க்கிறார். என்ன செய்யணும் என்று அவருக்கு தெரியும். நூற்று நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் மூன்றாம் வசனம் சொல்வது, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார் என்று. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து உங்களை குணமாக்குவதற்காக காயப்பட்ட அந்த இருதயத்தை அவர் சுத்தம் செய்யும்படி, குணமாக்கும்படி, உன் காயத்தை கட்டும்படி விரும்புகிறார். என் அன்பு சகோதரி சகோதரி, கர்த்தருக்கு காத்திரு. அவர் உன் சமீபமாக வருவார், உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிரு. இந்த காலை வேளையில ஒரு புது பலன் உங்கள் மேல் இறங்கும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் தெளிவாக சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் கழுகுகளைப் போல சட்டைகள் எடுத்து எழும்புவார்கள், அவர் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள் என்று சொல்லப்படும். அவரை காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் சமீபமாக வந்து குணமாக்குகிறது மட்டுமல்ல, உன்னை பலப்படுத்துவார். நாற்பத்தி ஆறாம் நாற்பதாம் சங்கீதம் முதல் வசனம் இப்படி சொல்லுகிறது. நாற்பதாம் நாற்பதாம் சங்கீதம் முதல் வசனம், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருக்கு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். என் அன்பு சகோதரியே சகோதரியே, உன் பெற்றோர், உடன் பிறந்தோர், கூட பிறந்தவங்க, கூடவே இருக்கிறன்னு நம்பிக்கை கொடுத்தவங்கலாம் இப்போ எதிரடியாக பேசுகிறாங்க, நடக்கிறாங்க, கூட இப்போ இல்லை. ஆனால் ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார். சங்கீதக்காரர் அழகாக அதை பதிவு பண்ணுறார். கர்த்தருக்கு பொறுமையோடு காத்திரு. அப்படி காத்திருக்கிறவர் மேலே பக்கத்தில் அவர் சாய்ந்து அன்போடு அரவணைக்கும்படி, ஆதரிக்கும்படி, ஆறுதல் படுத்தும்படி உன்னுடைய மெல்லிய அந்த சத்தத்தை கேட்டு பதிலளிப்பார். உன் விண்ணப்பத்தை கேட்டு பதிலளிப்பார். உன் கூக்குரலுக்கு பதில் உண்டு. சோர்ந்து போகாத. கர்த்தருக்கு காத்திருக்கிற அவர் உங்களுக்காக பொறுமையோடு உன் ஜெபத்தை கேட்டு உன் விண்ணப்பத்தை கேட்டு பதிலளிக்கிறவராயிருக்கிறார். பொறுமையோடு காத்திருக்க ஆண்டவர் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். ரோமருக்கு எழுதிய நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து வசனங்கள் தொடர்ந்து வாசித்தால் அவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர். ஆபிரகாமுக்கு எழுபத்தி ஐந்தாவது வயதுல நான் உன்னை பருகி பெருகி இந்த பூமியை நிரப்பும்படியான ஒரு ஆசீர்வாதம் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை உன் மேல வைக்கிறேன். வானத்து நட்சத்திரத்தை போல கடற்கரை மணலை போல உன்னை ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணுவேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல தெளிவாக இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். எழுபத்தி ஐந்து வயதுல இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றவன் பொறுமையோடு காத்திருந்தான்.
தனது நூறாவது வயதில் ஆண்டவர் அவன் மேலே மனதிறங்கினார். அருமையான ஒரு குழந்தையை பெற்றெடுத்தான். இருபத்தைந்து ஆண்டுகள் பொறுமையோடு காத்திருந்தான். நீங்கள் கூட பல ஆண்டுகள் காத்திருக்கலாம். உங்கள் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதீர்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் ஆண்டவர் சாலமோன் மூலமா சொல்ற வார்த்தை, நீண்ட காலமா காத்திருக்கிறோம், நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். இப்பொழுது நீண்ட காலமாய் காத்திருக்கும் உங்களுக்கு விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஜீவ விருட்சத்தை கரங்களை பெற்றது போல ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டா. சோர்ந்து போகாதே, கர்த்தர் காத்திருங்கள். உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாக இருந்து கர்த்தருக்கு காத்திரு. அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஜெபம் செய்யும். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசுங்க. அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. இந்த உடைந்த உள்ளங்கள் தேற்றப்படட்டும். அருமையான நம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பீராக. அவர் விண்ணப்பம் ஆண்டவரை இன்று கேட்கப்படுகிறது என்ற நம்பிக்கை, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், என் காயங்களை கட்டுவார், உடைந்து போன என்னை தேற்றுவார், என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை, அந்த விசுவாசத்தை உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய நாமத்தினால் செபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். துவங்குற இந்த ஆண்டில் அவருடைய எதிர்பார்ப்பு வேண்டுதலை நிறைவேற்றுங்க. இந்த ஆண்டில் அவருடைய அருமையான அவருடைய பிள்ளைகளுடைய செபத்திற்கு பதிலளிங்க. ஆண்டவர் அவருடைய விண்ணப்பத்தை கேளுங்க. அவர் பக்கமாய் சாய்ந்து அவளை ஆதரிப்பேன், அவர் கூப்பிடுதலை கேட்பேன், பதிலளிப்பேன் என்று சொன்ன என் அன்பின் தகப்பனே, என்று உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு அவருடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துவீராக. பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியிலும் இருக்கிற ஒவ்வொருவரையும் உங்களுடைய தழும்பு கரங்களால தொடுங்க, சுகப்படுத்துங்க, அவர் விசுவாசத்தை உறுதிப்படுத்துங்க. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் அருமையான நம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.